அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். எல்லா புகழும் இறைவனுக்கே. அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் என் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வுடைய கிருபையினால் ரமலான் பிறை 15வது தராவீஹ நிறைவு செஞ்சுட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வலக்க ஷுக்கூர். அல்லாஹ்விற்கே புகழனைத்தும் நன்றிகள் அனைத்தும் என்றென்றும் உரித்தாகட்டும். ஆமீன். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது, ரொம்ப ரொம்ப பெண்களுக்கு முக்கியமான ஒரு விடயம் இன்ஷா அல்லாஹ். எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லும் பொழுது, குடும்பத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், முக்கியமாக கணவன் மனைவி பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய ஒரு வசனம். இந்த வசனத்தை நம்ம படிச்சாலே அல்ஹம்துலில்லாஹ் நமக்குள்ள, அதாவது கணவன் மனைவிக்குள்ளேயோ குடும்பத்திற்குள்ளேயோ பிரச்சனைகள் இருக்காது அப்படிங்கிறதுல இன்ஷா அல்லாஹ் அதுல நம்ம கண்டிப்பா அதுல இருந்து படிப்பினை எடுத்துக்கலாம். அந்த வசனத்திலிருந்து படிப்பினை எடுத்துக்கொள்ளலாம். பொதுவாகவே குடும்பத்திற்குள்ள அல்லது ஒரு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வருவதற்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னா, மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா என்ன காரணமா இருக்கலாம்? மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், தபாரக்கல்லாஹ், பொருளாதாரம். அந்த பொருளாதாரம் தான் பிரச்சனைகளுக்கு அடிப்படை. அதை கொண்டுதான் பல பிரச்சனைகள் ஏற்படும். சரிங்களா? பொருளாதாரம் தான் நம்ம ஒரு குடும்ப பெண்ணுக்கோ ஒரு மனைவிக்கோ ஒரு துணைவிக்கோ இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. அந்த பிரச்சனை காரணமாக தான் குடும்பத்துல பல பிரச்சனைகள் வந்து கொண்டு இருக்குது. இதை தீர்ப்பதற்கு அல்லாஹு தஆலா ஒரு வசனத்தை இறக்கி கொடுக்கிறார். அந்த வசனம் கேட்பதற்கு முன்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வசனத்துடைய பின்னணி இதுதான். அது என்ன வசனங்கிறத இன்ஷா அல்லாஹ் நம்ம கடைசி சொல்லிடுவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டும் அவர்களுடைய மனைவிமார்களை கொண்டும் அந்த வசனங்கள் இறக்கப்படுது. சுப்ஹானல்லாஹ். முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு போன பின்னாடி அவங்களுக்கு கிட்டத்தட்ட 9 மனைவிமார்கள் இருந்தாங்க. மக்காவுல 2 மனைவிமார்கள் இறந்துட்டாங்க. மதீனாவுல 9 மனைவிமார்களோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறாங்க. அப்ப இருக்கும்பொழுது ரசூலுல்லாஹ்வுடைய பழக்கம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். யாரு வந்து கேட்டாலும் இல்லைங்கிற வார்த்தையே இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதனா என்ன செஞ்சிருவாங்க, கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு வந்த அன்பளிப்புகளை அவர்கள் அன்பாக எல்லாருக்கும் என்ன செஞ்சிருவாங்க, கொடுத்து விடுவார்கள். அன்பளிப்பு வரக்கூடிய எதையுமே கொடுத்துருவாங்க. இது கூட நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு சஹாபி ஒரு கடை தெருவுக்கு போவாங்க. அழகான ஒரு ஆடை இருக்கும், ஒரு ட்ரெஸ். அதை அவங்க என்ன செய்வாங்க, இதை பார்த்த உடனே ரசூலுல்லாஹ்வுக்கு கரெக்டா இருக்குமே, அவங்க கண் முன்னாடி வர்றது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோற்றம், இதுக்கு கரெக்டா சூட்டபிளா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வருவாங்க, அன்போடு வாங்கிட்டு வருவாங்க. ஏன்னா ரசூலுல்லாஹ் பெரிய பெரிய தலைவர்களை சந்திக்கிறாங்க, நான் ஒவ்வொரு வேறு வேறு நாட்டுக்கு போறாங்க, தஅவா பணி செய்யறாங்க. அப்ப இவங்களுக்கு முன்னாடி நம்மளுடைய தலைவர் ஒரு கண்ணியமான ஒரு அழகான ஆடையோடு இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எதிர்பார்ப்போடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வாங்கிட்டு வருவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இன்னொரு அழகிய ஒரு சுன்னத்தான ஒரு பழக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, கொண்டு வரக்கூடிய அன்பளிப்பை உடனே அவங்களுக்கு முன்னாடி என்ன செஞ்சிருவாங்க, போட்டு காமிச்சிருவாங்க. அது நம்ம கூட கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, ஒரு மரக்கட்டை கூட ஒரு பெண்மணி தச்சர், அந்த பெண் தச்சர் அவங்க என்ன செய்வாங்க, கரெக்டா ரசூலுல்லாவுக்கு தோதுவா அவங்க ஏறி நிக்க, அவங்க கை வைக்க எல்லாத்துக்கும் கரெக்டா செஞ்சு கொடுத்துருப்பாங்க. உடனே என்ன செய்வாங்க, அந்த பழைய மிம்பர் படி, உடனே பழைய மிம்பர் படி எடுத்து வச்சுட்டு அதை நின்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணுக்கு வந்து நான் அப்படி இது பண்ணுவாங்க, ஆமா உரை நிகழ்த்துவாங்க. அதை பார்த்து அந்த பெண் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இப்படித்தான் அந்த ஆடையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த சஹாபி என்ன செய்யறாங்க, கொண்டு வந்து அன்பளிப்பா கொடுக்குறாங்க. உடனே நமக்கெல்லாம் தெரியும் ரசூலுல்லாஹ்வுடைய வீடு எப்படி இருக்கும், ஒரு திரையை அகற்றிட்டோம்னா வீடு, திரைக்கு அப்பால் பாத்தீங்கன்னா மஸ்ஜிது நபி, அவங்களுடைய பள்ளிவாசல், அவங்களுடைய தொழுகை இடம். அப்ப என்ன செய்யறாங்க, அவங்க வீட்டுக்குள்ள போய் ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு வந்து சஹாபாக்களுக்கும் அந்த சஹாபி கொடுத்த சஹாபிக்கு முன்னாடி போட்டு காமிச்ச உடனே லட்ச கண்கள் வேண்டும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அழகை பார்க்க. சுபஹானல்லாஹ், நேர்த்தியாக அவர்களுக்கென்றே உருவாக்கப்பட்ட தைக்கப்பட்ட அற்புதமான ஒரு ஆடை, அவ்வளவு அழகா இருந்துச்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. இப்ப சஹாபாக்கெல்லாம் பார்த்து ரொம்ப அழகா இருக்கு அல்லாஹ்வுடைய தூதரின்னு சொல்லி கொண்டிருக்கும் பொழுதுதான் ஒரு சஹாபி வந்து கேட்பாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் இந்த ஆடை எனக்கு கொடுங்களேன். சுபஹானல்லாஹ், வந்ததே கோபம் பார்த்த சஹாபாக்களுக்கு ரசூலுல்லாஹ்வுக்கு கிடைக்கக்கூடிய ஆடை வந்து அவங்களுக்கு குறைவாதான் இருக்குது, ஒரு அன்பளிப்பை கொண்டு வந்து கொடுத்த உடனே நீ இப்படி வந்து கேட்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு சொல்ல சொல்ல அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க, அவங்க தான் அன்பளிப்பை கொடுத்துருவாங்களே, அன்பளிப்பை அன்பாக மறுபடியும் என்ன செஞ்சிருவாங்க, மத்தவங்களுக்கு கொடுத்துருவாங்க. டக்குன்னு போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வந்து கேட்ட சஹாபிக்கு கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து எல்லாரும் சஹாபி ஏன் எப்படி செஞ்சீங்க எல்லாம் கேட்க அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை என்ன, கடைசி நேரத்துல எனக்கு வந்து கஃன் ஆடையாக அல்லாஹ்வுடைய தூதரின் மேனியில் இருந்த ஆடை எனக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் வந்து அதை கேட்டேன்னு சொல்லுவாங்க. சுபஹானல்லாஹ், அதே போலயே அவங்க கடைசி நேரத்துல கஃன் செய்யும் பொழுது இந்த ஆடையை கொண்டுதான் கஃன் செய்யப்பட்டதாக வரலாறு. இது எதுக்காக சொல்ல வந்தோம் அப்படின்னா, இப்படி அன்பளிப்பா கொடுத்த வீட்டு பெண்ணுக்கு கோவம் வருமா வராது? வீட்டு பெண்களுக்கு வர்றதெல்லாம் இவருக்கு எடுத்துட்டு எடுத்து வந்து கொடுக்குறாங்க இல்லையா, நமக்கு ஒண்ணுமே இது பண்ணி வைக்க மாட்டேங்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு சுத்திட்டாங்க. ஒரு நாள் அவங்க 9 மனைவிமார்களும், வாங்க அல்லாஹுடைய தூதரே, என்ன நீங்க வந்ததெல்லாம் எல்லாருக்கும் சதக்கா செஞ்சுட்டு அன்பளிப்பை கொடுத்துட்டு இருக்கீங்களே, எங்களுக்கு நீங்க வந்து கொஞ்சம் வீட்டு செலவுக்கு இதுக்கெல்லாம் கொஞ்சம் நீங்க வந்து குறை வைக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் நடுவுல உட்கார எல்லா 9 மனைவிமார்களும் சுத்திட்டாங்க. பேச்சு பார்த்தீங்கன்னா அப்படி இப்படின்ட்டு நீங்க இன்னும் எங்களுக்கு வந்து தொகையை கூட்டி கொடுக்கணும், எங்களுக்கு வந்து கொஞ்சம் பற்றாக்குறையா இருக்குது அப்படி இப்படின்ட்டு ஒவ்வொருத்தவங்க சொல்ல சொல்ல ரசூலுல்லாவுக்கு ஒரு சில நியாயம், சரி இவங்க கேட்கறது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அமைதியாவே இருக்கிறாங்க. அமைதியா இருக்க இருக்க பேச்சு அதிகமாகுது. வெளியில எல்லாம் பாத்தீங்கன்னா சஹாபாக்கள் இன்னும் அல்லாஹ்வுடைய தூதருடைய வீட்டுல என்னமோ சத்தம் கேட்குதே, என்ன பெண் மனைவிமார்கள்லாம் சுத்தி உட்கார்ந்து இருக்காங்களே, என்னெல்லாம் இப்படியெல்லாம் பேச்சு கேட்குதே அப்படின்னு சொல்ல உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க, டக்குன்னு என்ன செஞ்சுட்டாங்க, அதுக்கு பேரு லீ ஆ. அந்த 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 நேரத்துல அந்த பிரச்சனைக்கு தீர்க்கிறதுக்கு லீ ஆ. என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்ப வந்து உங்ககிட்ட நான் பேச விரும்பல, எதுவும் சொல்லல ரசூலுல்லாஹ், என்ன நீங்க அப்படி கேட்டுட்டீங்க பாத்துக்கலாம் அப்படி எதுவும் சொல்லல. இப்போதைக்கு உங்ககிட்ட பேச எனக்கு என்ன செய்யல, விருப்பம் இல்லை. நான் வந்து எப்பொழுதும் போல நீங்க நான் ஒரு எப்ப அல்லாஹ்வுடைய இடத்துல இருந்து உத்தரவு வருதோ அதுக்கப்புறம் நான் வந்து உங்களோட இடத்துல நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சுட்டாங்க, அதுக்கு பேரு லியான்னு சொல்லுவாங்க. அப்ப என்ன செஞ்சாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த 9 மனைவிமார்களை விட்டு என்ன செஞ்சாங்க, அவங்க வீட்டுக்கு மேலே ஒரு சின்ன ஒரு பரங்கு மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அந்த காலத்துல மேல ஒரு ஆள் படுக்கிற மாதிரி அவங்க மேல என்ன செஞ்சுக்கிருவாங்க, போய் படுத்துக்கிருவாங்க. வந்துட்டாங்க உமர் அலி அல்லாஹான், ஏன்னா பொண்ணு கொடுத்துருக்காங்களே, அபுபக்கர் அலி அல்லாஹான், அபு சுஃபியான் எல்லாம் வந்துட்டாங்க. ஏன்னா பாத்தீங்கன்னா ஒரு நாள் இல்ல, 2 நாள் இல்ல, 10 நாள், 20 நாள் போகுது போகுது, 29வது நாள் சுப்ஹானல்லாஹ், 29வது நாள் இந்த வசனம் இறக்கப்படுது. 33:28 29. கண்டிப்பா வீட்டுல நமக்கு பொருளாதார பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த வார்த்தை அல்லாஹுடைய வார்த்தை, அல்லாஹு தாலா அல்லாஹுடைய தூதருக்கும் அல்லாஹுடைய தூதரின் மனைவிமார்களுக்கும் சொல்லக்கூடிய வார்த்தை சுப்ஹானல்லாஹ். ஏன்னா ஆண்களை விட கணவன்களை விட சில நேரம் பெண்களாகி நாம அந்த பொருளாதார பிரச்சனையில ஒரு படி மேல இருப்போம். மஹாதல்லா, அது நம்ம எல்லாருமே ஒத்துக்கிறதா வேணும் என்ன இன்ஷா அல்லாஹ். அதை அப்ப இந்த பிரச்சனையில இருந்து நமக்கு தீர்வு வரணும் அப்படின்னா இந்த வசனத்தை போய் இன்ஷா அல்லாஹ் நம்ம படிச்சு பார்க்கணும். அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? அந்த வசனத்தை நம்ம கேட்போம் இன்ஷா அல்லாஹ். இனிமேல் அந்த அல்லாஹு தஆலா என்ன கொடுக்கறானோ அது பொருந்திக்கிறோம், அவ்வளவுதான், சரிங்களா? நபியே, உம்முடைய மனைவிமார்களிடம் நீங்கள் சொல்லுங்கள், இவ்வுலக வாழ்க்கையையும் இதன் அலங்காரத்தையும் நீங்கள் விரும்பினீர்கள் என்றால், இது மாதிரி நம்ம கணவர் சொல்லிட்டாங்கன்னா அல்லாஹ் பாதுகாக்கணும், கேளுங்க. நீங்கள் இதன் அலங்காரத்தை நாடுவீர்களானால் உரியதை கொடுத்து அழகிய முறையில் உங்களை அனுப்பிவிடுகிறேன். அவுதுபில்லாஹி மின்ஹா. சரியா, நாம அப்படி சாதாரணமா விட்டவும் மாட்டோம் என்ன? ஆமா, அழகிய முறையில் உங்களை விடுதலை செய்து விடுகிறேன். ஆனால் நீங்கள் சுப்ஹானல்லாஹ், இதுதான் நமக்கான ஒரு படிப்பினை, நீங்கள் அல்லாஹ்வையும் தூதரையும் மறுமை வீட்டையும் நாடினீர்கள் என்றால், விரும்புகிறீர்கள் என்றால், அல்லாஹ் நன்மையாளர்களாக உங்களை மாற்றி, நன்மையாளர்களானால், அதாவது நன்மையாளர்களாக உங்களை மாற்றி மகத்தான நற்குலியை சித்தம் செய்து வைத்திருக்கிறான் என்று நபியே உங்களுடைய மனைவிமார்களிடத்தில் கூறுங்கள். ரெண்டு சாய்ஸ். ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க தெரியுமா? இந்த வசனத்தை இறக்குன உடனே அவங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி. ஆஹா, 29 நாள் போராட்டம், நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாங்க, எந்திரிச்சு வந்துட்டாங்க இல்லையா? 30வது நாள் ஃபர்ஸ்ட் யார்கிட்ட போறாங்க தெரியுமா? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. அவங்க ஏன்னா அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா மனைவிமார்கள் ரெண்டு கேட்டகரியா, ரெண்டு குரூப்பா இருப்பாங்க. ஜைனப் அம்மா தலைமையில ஒரு மனைவிமார்கள், ஆயிஷா அம்மா தலைமையில ஒரு மனைவிமார்கள். ஆனா இந்த சண்டையில பாத்தீங்கன்னா எல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. எல்லாம் ஒண்ணு சேர்ந்த உடனே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இப்படி ஒரு வகை வருது. ஆயிஷா அம்மாட்ட போறாங்க.
ஆயிஷா உங்களுக்கு ரெண்டு சாய்ஸ் நான் அல்லாஹ் தஆலா சொல்றான், அல்லாஹ் சொல்லியிருக்கா ரெண்டு சாய்ஸ். ஒன்னு என்னது, உலக அலங்காரம், உலகம்தான் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நல்ல முறையில நாங்க என்ன செய்யறோம், அழகிய முறையில உங்களை நான் விடுதலை செஞ்சிடறேன். இல்ல அல்லாஹ் வேணும், அல்லாஹ்வுடைய தூதர் வேணும், மறுமையுடைய வீடு வேணும் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் மகத்தான கூலியை உங்களுக்கு சித்தம் செய்து வைத்திருக்கிறான்னு சொன்ன உடனே நீங்க என்ன செய்யுங்க, இதை சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க தெரியுமா, நீங்க உங்களுடைய வாப்பா உமாட்ட போய் மஷ்ஆரா செஞ்சுட்டு கலந்தாலோசனை செஞ்சுட்டு நீங்க வாங்க, அவசரம் இல்லை, நீங்க உங்களுக்கு முடிவை வந்து மெதுவா இது பண்ணி எடுத்துக்கிறலாம். அல்லாஹ்வுடைய தூதரின் மனைவி ஆயிஷாமா என்ன சொன்னாங்க தெரியுமா, வமா ஹுவ, ஒரே வார்த்தை தான், என்னுடைய வாழ்க்கை முடிவை எடுப்பதற்கு அவர்கள் யார்? யாரை கேட்கறாங்க தெரியுமா, தாய் தந்தையரை கேட்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ், இந்த இடத்துல நம்ம பெற்றோர்களாக இருக்கக்கூடிய நமக்கு ஒரு அழகிய படிப்பினை உண்டு. தயவு செய்து இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய பிள்ளைகள் அதெல்லாம் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வரும் போகும். அந்த நேரத்துல நம்மளுடைய பிள்ளைகள் ஏதாவது ஒரு பிரச்சனை, வா நம்ம வீட்டுக்கு வா பாத்துக்கிறலாம் அப்படின்னு மட்டும் தயவு செய்து சொல்லவே கூடாது. ஏன்னா கணவன் என்கின்ற ஒரு அந்தஸ்தில் இருக்கக்கூடிய அந்த இடத்தை யாருமே ஃபில் பண்ணவே முடியாது. பெத்த தாயா இருந்தாலும் சரி, தந்தையாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும். அதனால தான் அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான் தெரியுமா, இருவருக்கிடையில் சமாதானம் செய்யக்கூடிய அந்த நபரை நல்ல முறையில் இரையச்சம் உடையவர்களாக, நீதியை கொண்டு தீர்ப்பளிக்கக்கூடியவர்களாகவே நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அது அவங்கள செலக்ட் பண்ணணுமா, அதாவது சும்மா சுமூகமா, அதாவது நீங்க அப்படி போயிட்டு வாங்க, நீங்க இவங்களோட போங்க, நீங்க அவங்களோட போங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சு வைக்கிறதுலையோ இல்ல நம்மளுடைய பிள்ளைகளை வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றதுலயோ எந்த ஒரு ஃபாய்தாவும் கிடையாது. மஆதல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்கணும். அதனால தான் ஆயிஷா அம்மா சொன்னா ஒமா ஹுவ, அவங்களுக்கு என்ன இருக்குது என்னுடைய வாழ்க்கையுடைய முடிவை எடுப்பதற்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அல்லாஹுடைய தூதரே எனக்கு நீ அல்லாஹுவும் நீங்களும் மறுமை வீடும் தான் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிஷா அம்மா சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி எல்லா மனைவிமார்கள் வீட்டுக்கு போயிட்டு வந்தீங்களா, கேட்டீங்களா, மஷரா சொன்னீங்களா? இல்லை, ஃபர்ஸ்ட் உங்க வீடு தான்மா. அப்ப நான் ஆயிஷாமா என்ன சொல்லுவாங்கன்னு அவங்க கேட்பாங்க, ஆனா நீங்க சொல்லக்கூடாது. அவங்க என்ன சொல்றாங்கிறத நீங்க அப்புறமா என்ன செய்யுங்க, இது பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மனைவிமார்களிடத்திலும் போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு சாய்ஸ் இதே தான் கொடுக்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், ஈமான் பெற்ற, ஈமானுடைய உறுதியை பெற்ற அந்த பெண்மணிகள் எதை தேர்ந்தெடுத்தாங்க? அல்லாஹ்வையும் அல்லாஹுடைய தூதரையும் மறுமை உடைய வீடும். சுபஹானல்லாஹ், நாமளாக இருந்தால் மஆதல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்கணும். அதனால இன்ஷா அல்லாஹ் பொருளாதார பிரச்சனை வரும் பொழுது, ஏன்னா ரிசுக்கு என்பது எதனால தான் அல்லாஹ் இதை சொல்லியிருக்கா உங்களுக்கு புரியுதா? ரிசுக்கு என்பது அவனுடைய கையில் தான், நம்மளுடைய கணவனுடைய கையில் கிடையாது. நம்மளுடைய கணவன்மார்கள் எடுத்துக்கொண்ட வியாபாரத்தின் மூலமாகவோ வேறு எதன் மூலமாகவோ ரிசுக்கு வந்து சேராது. நம்ம எவ்வளவு எதிர்பார்க்கணும் நம்முடைய தேவைகள். இன்னொன்று என்ன தெரியுமா, நம்மளுடைய தேவைகளை யாரும் இந்த உலகத்தில் பூர்த்தி செய்ய முடியாது அல்லாஹ்வை தவிர. அதனால தான் அல்லாஹ்வை நம்ம தேர்ந்தெடுத்துட்டோம், அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டுதலை தேர்ந்தெடுத்துட்டோம், மறுமையுடைய வீட்டை தேர்ந்தெடுத்துட்டோம் என்றால் அல்லாஹ்வின் மீது முழு தவக்குல் வைத்தால் ரிசுக்கு கண்டிராத இடத்தில், தேடாத இடத்தில் அல்லாஹு தஆலா நம்மள்ட்ட வந்து ரிஸ்க் வந்து சேர்த்து கொடுத்துருவான் இன்ஷா அல்லாஹ். அப்ப நம்ம என்ன செய்யணும்? இறைவனிடத்துல நம்மளுடைய கணவன்மார்களுக்காக துஆ செய்யணும். யா அல்லாஹ், நன்மை செய்யக்கூடிய நீண்ட ஆயுளையும் ஹலாலான முறையில பொருளாதாரத்தையும் பரக்கத்தையும் கேளு. பரக்கத்தை எப்படி கேட்கணும்னா, எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு பரக்கத்தை கொடு. ரொம்ப வேணாம். பரக்கத்துக்கு நம்ம அடிக்கடி விளக்கம் சொல்லியிருக்கோம் இல்லையா? நம்மளுடைய தேவைகள் நிறைவேறிவிட்டால் போதும். சுபஹானல்லாஹ். கரெக்டா 30வது நாள் அந்த பிரச்சனைகள் தீர்ந்து முடிந்து விட்டது. இந்த ஒற்றை வசனத்தில் இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய வீட்டில் பொருளாதார பிரச்சனைகள் வரும் பொழுது இந்த வசனத்தை நம்மளுடைய உள்ளத்தில் எடுத்துக்கிறணும். அந்த உள்ளத்தில் எடுத்து அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் மறுமையுடைய வீட்டையும் தேர்ந்தெடுத்தோமேயானால் மகத்தான நற்குலியை கண்டிப்பாக சித்தம் செய்து வைத்திருக்கிறான் அல்லாஹ். அந்த நற்குலி நிரந்தரமானது, நிரப்பமானது, மனதிற்கு நிறைவானது இன்ஷா அல்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்மளுடைய குடும்பங்களிலும் கணவன் மனைவி இடையிலும் ஒற்றுமையையும் சந்தோஷத்தையும் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அகுலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் லனா வலக்கும் வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.